நிறைய வீடியோவில் வந்துட்டேன். ம் ஹலோ கைஸ், இன்னைக்கு Clash Of Clans தான் கண்டினியூ பண்ண போகிறோம்.
என்னடா?
ஸோ வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ள போயிடுவோம். போடுறேன். எவ்வளோ இருக்குது? எழுபத்தஞ்சாயிரம் ப பர்பிள் இருக்குது.
ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்?
ம்
இதை ஃபஸ்ட்டு போட்டுவிடுவோம். இருபத்தெட்டாயிரம் ரூபாய்.
ஓகே. டவுன் ஹால் இல்லையா? இல்லை
டவுன் ஹால் எப்போவுமே அப்கிரேட் பண்ணால், ஆஹா, காசு இருந்தால் வரும்.
அது ஈஸியாக வரும். ம்
ஆனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பண்ணாதான் உனக்கு சீக்கிரமாக சேவ் ஆகும்.
நல்லது.
போடு.
பாத்திரா க்ரீன் ஜெம்மை காலி பண்ணுறாத, அது கண்டிப்பாக தேவை. நம்மக்கிட்ட நானூறு தான் இருக்குது.
நோ ப்ராப்ளம் கிடையாது.
இங்கெல்லாம் ரைடு பண்ண முடியுமா உங்களால்?
ஆ, ரேட் பண்ண முடியாது. ஃபைன் போயிட்டு ஒரு மேட்சை போடுவோம்.
ஏ செவுரெலாம் போட்டு வச்சுக்கோடா,
அது
இதெல்லாம் பத்தாது, சால்ட்டாக அடிச்சிருவானுங்க. ஜெயிண்ட் இல்லையா?
ஒரு தோல்வியே வெற்றிக்கு முதல் படி.
கேனான் வேணும்னே தோக்கடிச்சிட்டு.
இது ரெண்டு தான் வச்சா இது இல்லையடா.
ம் இது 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 ஜெயிண்ட்டெல்லாம் வராதா? ஜெயிண்ட்டு தான் உங்கள் லைஃப் கொடுக்கும் நமக்கு.
இது எடிட் பண்ணுற அப்புறமா
ம் நல்லா ப்ரொடக்டடாக.
அதானே பார்த்தேன். என்னடா இது அஞ்சு நிமிஷம் ஸ்னீக்கி ஆர்ச்சர் ரேஞ்ச் பாபனியன். அஞ்சு நிமிஷம். இந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே
ஃபஸ்ட்டு அதை ஆர்டர் அரேஞ்ச் பண்ணி, இப்போ எடுத்தது வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி வச்சிரு அந்த செவரை.
இது என்னடா எடிட் பண்ண முடியாதா?
வால் வால் எது
கனெக்டே பண்ணலையா நீ சூப்பர் செல்லோட?
சூப்பர் செல்லா?
இது நீ சைன்இன் பண்ணுமே. வாடி, எப்படியோ கேமுக்குள்ளே திரும்ப இங்கே பாரு. ஐம்பது ஜிம்டா போடுறா. தக்காளி தக்காளி போடு.
ம்
இப்போ பாரு, அஞ்சு நிமிஷம்.
ஃபஸ்ட்டு இந்த செவரெல்லாம் இந்த செவரெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி இப்படிலாம் இருந்ததுன்னா அசால்ட்டாக அடிச்சு போட்டுருவானுங்க.
எடிட்லாம் பண்ண முடியலையே.
எடிட்டா பண்ண முடியலையா? ஏண்டா வருதுடா.
அது இல்லைடா,
செலக்ட் ரோ தான் வருது. பொண்ணு
இல்லை இப்படி வரணும்.
ம் எப்படி?
சரி, இது போல் வரணும் ஆப்ஷன். நல்லா வச்சுருக்கேன்.
ம்
நான் எவ்வளோ நேரம் இது இருக்குது? த்ரீ ஹவர்ஸ் இருக்கு.
ஐயோ அப்போ அப்புறம் தான் கண்டினியூ பண்ண போல்.
ஃபஸ்ட்டு ஒரு கில்ல போய் ஜாயின் பண்ணணும்.
அதாவது சண்டே சண்டையை போடு.
சர்ச் ஆப்ஷன் வந்து
சேவ் எது கொடுத்துருக்கான் கீழே?
இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இது போல் உனக்கு வந்து என்னென்ன எது போல் கில்டு வேணும்,
ம் ம்
donating,
clan வாரு
clan wars, trophy fishing, மூணு தானா?
மூணு தானா?
ஃப்ரெண்ட்லி ஏ டொனேஷன் மீன்றா
டொனேஷனை தூக்கிடு. வேணுமா? ம்
ஃப்ரெண்ட்லி.
ம்
அவள் தான் போடு தக்காளி. எப்பவுமே இதை இதையே கொடு.
ம் வா, ட்ரூப்ஸ்லாம் ட்ரெயின் பண்ணு.
ட்ரெயினே பண்ணலையா? ட்ரெயினில் தான்டா ப்ரூஸ் பெல்லு.
ம் ஓ இருக்கா?
ஐயோ, ப்ரூஸ் பெல் வராதா?
அதை எடிட் பண்ண முடியாதா அந்த செவரை?
அது அதான் வெயிட் பண்ண பண்ணுறேன்.
ம்
என்னடா அது பத்து
நான் ஒரு சேஃப்டிக்கு தான்.
நாலு பத்தும்
நாலா?
மற்றதெல்லாம் இவனை வாங்கி போடு.
இவனுக்கு ஒரு அஞ்சு வெய்யி, ஜெயிண்ட் ஒன்று சேர்த்துக்கோ.
ஆர்ச்சர் எவ்வளோ? ஆர்ச்சர் இருக்கு.
இன்னும் இவ்வளோ இருக்குது. இவங்கெல்லாம் அப்கிரேட் ஆகிறதுக்கே தனியாக டைம் ஆகும் போலயே.
ஆமாம், நீ அப்கிரேட் பண்ண பண்ண சீக்கிரம் ஆகிடும்.
ம் ம்
இதை பார்த்து ஃபஸ்ட்டு சூப்பர் built
பில்டர்லாம் வாங்கணும்டா. ஒரு பில்டர் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. மினிமம் ரெண்டாச்சும் இருக்கணும்.
upgrade to
ம்
upgrade பண்ண சொல்லு. ஒன் ஹவராம்.
சரிப்பா, ஆகட்டும், பொறுமையாக ஆகட்டும்.
ஃபஸ்ட்டு
ஏன்னா ஏடா குளம் ஆயிடுச்சு. ம்
டோட்டலாக எடிட் பண்ணுறப்ப ஆப்ஷன் காட்டும்.
இல்லை இப்போ
சூப்பர்.
ம் பில்டர்ஸ் வாங்க, எங்கே வாங்கணும் பில்டர்ஸ்?
ம் எந்த பில்டரா?
இவனுங்க. ஆ
ஃபஸ்ட்டு இவனை வாங்க முடியுமான்னு தெரில.
ம்
ஆ வாங்கலாம், ஜெம் இருந்தால் வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆஹா, இவனுக்கு ஜெம்மு செலவு பண்ணணுமா?
ஐநூறு ஜெம்மு.
ம் ம் நம்மக்கிட்டே நானூற்றம்பது தான் இருக்குது.
அதுக்கு தான் ஜெம் மெயினாக சேவே பண்ணுவாங்க. சே சேர்ந்துடும்டா ஜெம்மு.
ம் இந்த காசெல்லாம் செலவு பண்ணிடணும், அப்போ தான் அடுத்த காசு எடுக்க முடியும்.
கரெக்ட்.
ஒரு பில்டரை வச்சு நான் என்னத்த செலவு பண்ணேன்? இரு, இவனுக்கு ஃபஸ்ட்டு வேலையை கொடுத்துட்டியா?
வெயிட் பண்ணுறா, அது இவனெல்லாம்
இல்லை, ஒரு அந்த ஒரு பில்டருக்கு வேலை கொடுத்துட்டியா?
குத்துடலாம்.
ம் இன்னும் கொஞ்சம் நிறைய செவுரு வாங்கணும்.
ஏன்னா வந்து இங்கே தான் நிறைய ட்ரூப்ஸ் இருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் நிறைய செவுரு வாங்கணும்ண்ணா.
அதை வந்து நீ அப்கிரேட் பண்ண அப்கிரேட் பண்ண வந்துடும்.
ம் இப்போ வராதுல்ல?
ஓகே, இங்கே பார்,
ம் கேனன்லாம் இருக்கா நம்மக்கிட்ட இங்கே?
கேனன் டபுள் கேனன் ரெண்டுமே இருக்குது. ஸோ ஓகே ஃபைன்.
ம்
Now இப்போ ரெண்டு
பார்த்து போடுற சண்டைங்க.
இப்போ ஜெயிச்சிருவோம்டா, கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவோம்.
ம் கப்பு நிறைய இருக்குமா? இன்னும் ஒன்றுமே காட்டல. கேனன் கேனன் ஃபஸ்ட்டு காட்டு.
இன்விசிபிலிட்டி.
இறக்கு. அவ்வளோதானா? சரி ஓகே. நம்மளை அடித்தவங்களாம் யாருன்னு காட்டும். பண்ணவங்களாம் அவங்களுக்கு ரிவர்ஸ் கொடுப்போமா?
ஆ
அந்த பழைய இதுக்கு வந்துடு.
ஏய், இப்போ எவ்வளோ டைமண்ட் இருக்குது?
ம் ம்
நானூற்றி ஐம்பத்தேழா? இப்போ எவ்வளோ டைமண்ட் வந்துருக்கணும்?
இப்போ நம்ம டவுன் ஹால் எத்தனாவது லெவலு? இரு.